ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi இரண்டாம் பத்து மூணாம் திருமொழியின் ஐந்தாவது பாசுரத்தை அனுபவிக்க நாம் மானசீகமாக ஆயர்பாடியை சென்று அடைந்து விட்டோம். பெரியாழ்வார் யசோதை காகத்திடம் கெஞ்சிக் கொண்டிருக்கிறாள். கொஞ்சம் அப்படியே வா, அழகு காமிச்சேன்னா கிருஷ்ணன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க நேரமா பார்த்து அவன் குழலை வாரி விட்டு விடுவேன் என்று நாமும் மானசீகமா கையில சீப்போட காகத்திடம் அக்கா காய் அக்கா காய்னு கூப்பிட்டா அது கிருஷ்ணனுக்கு மேல எடக்கு மடக்கு பேசின்னு இருக்கு அந்த காகம். அது சொல்றது அதெல்லாம் இல்ல, கடந்த நாலு பாசுரம் சொன்ன வரைக்கும் எல்லாம் சரிதான், சரி குழந்தைக்கு தலைவாரணும், அதுக்கு ஒரு காகம் வேணும், எல்லாம் சொல்றேன், எல்லாம் சரிதான். ஆனா எனக்கு என்ன புரியலன்னா அந்த காகம் ஒரு கேள்வி கேட்டுதான், சாமான்யமான உலகியல் குழந்தைன்னா அதுக்கு தலை கலைஞ்சிருந்தாலோ அப்படி இப்படி அலைஞ்சாலோ நன்னா இருக்காது, அதுக்கு அழகா பின்னணும், படிய வாரணும், அப்பதான் குழந்தைக்கு நன்னா இருக்கும். சரி, இது சாதாரண குழந்தையா, தெய்வ குழந்தை தானே. காகம் சொல்லிடுத்து கடந்த நாலு பாசுரங்களை கேட்டு எனக்கு நன்னா புரிஞ்சு போச்சு, இவன் பரமாத்மா, இவன் பகவான், இவன் சர்வேஸ்வரன், இவனுக்கு தலைய பின்னினா ஒரு மடங்கு அழகுன்னா பின்னாம லூஸ் ஹேரா ஃப்ரீ ஹேரா விட்டா நூறு மடங்கு இன்னும் அழகு. ஏன்னா கிருஷ்ணனுக்கு எல்லாம் அழகு, அது நமக்கு பொருந்தாதுங்கிறது வேற விஷயம். அவனை பொறுத்தவரை அப்படியே அந்த குழல் கற்றைகள்லாம் தனியா அலைந்து அசைந்து கொண்டிருந்தால் அதுவும் தனி அழகுதானே. இவனுக்கு எதுக்காக தலை பின்னணும், எதுக்காக தலை வாரணும், அப்படியே விட்டுடேன். இது யாருக்குமே சிரமம் இல்லை, காகத்துக்கும் சிரமம் இல்லை, கிருஷ்ணனுக்கும் சிரமம் இல்லை, யசோதைக்கும் சிரமம் இல்லை, நாமளும் அடுத்த வேலையை போய் பார்க்கலாம். அதனால காகம் சொல்லிடுத்து தலையை பின்னாம விட்டுடேன்னுது. பெரியாழ்வார் யசோதை பதில் சொன்னாலாம், பாரு பொறுப்பான அம்மா அப்படி விடக்கூடாது, அவனுக்கு தலையை அப்படியே விட்டாலும் அழகுதான், நான் அப்படியே விட்டா என்ன ஆகும் தெரியுமா, அந்த அழகை பார்த்து எல்லாரும் கண்ணு வச்சுடுவா. அவ்வளவு அழகு தெரியாம குறைக்கிறதுக்காக ஒரு பக்கம் பின்னி விட்டுதான் ஆகணும், தலையை வாரி விட்டுதான் ஆகணும். ரெண்டு, ஒரு பொறுப்புள்ள தாய் என்று இருக்கும்போது பாக்குறவாள்லாம் என்ன பேசுவா, என்ன யசோதைக்கு இந்த குழந்தைக்கு தலைவாரி கூட கூட நேரம் இல்லையா, கேட்டா இப்படி இருந்தாதான் அழகா இருக்கும்னு சொல்லி விட்டுடுறாளே, அப்போ யசோதைக்கு பொறுப்பு இல்லையான்னு நாலு பேர் பேசுவா இல்லையா, அதுக்கும் நாம இடம் கொடுக்க கூடாது. இவன் மாடு மேய்க்கிறேன் அங்க போறேன் இங்க போறேன்னு போவான், போனான்னா அத்தனை புழுதியையும் அவன் தலையில தான் மொத்தமா அப்பிண்டு வருவான். இப்ப இதெல்லாம் நாம எடுத்து சிடுக்கெல்லாம் எடுத்து தலையை சரி பண்ணி விட வேண்டாமா? ஏன்னா இவன் மாடு மேய்ச்சிட்டு வந்தான்னா மொத்த புழுதியும் அவனோட தலையில தான் இருக்கும்னா. அதுக்கு உடனே அந்த காகம் கேட்டுதான், அப்படி என்ன புழுதிய தலையில தெளிச்சுன்னு வந்துட்டான் அப்படின்னுது. அதுக்கு பதில் சொல்றா பெரியாழ்வார் யசோதை. அதுதான் ஐந்தாவது பாசுரம். வாருங்கள் பாசுரத்தை அனுபவிப்போம். இவன் மாடு மேய்க்க மட்டும் போனா பரவாயில்ல, போய் அங்க சில வேலையெல்லாம் பண்ணி தலையெல்லாம் ஒரே புழுதியோடு வந்திருக்கானாம். எப்படி வந்தான்? ஐந்தாவது பாசுரம். கற்றினம் மேய்த்து கனிக்கொரு கன்றினை பற்றி எறிந்த பரமன் திருமுடி உற்றன பேசி நீ ஓடித் திரியாதே அற்றைக்கும் வந்து குழல்வாராய் அக்காக்காய் ஆழியான் தன் குழல்வாராய் அக்காக்காய். கற்றினம் மேய்த்து கனிக்கொரு கன்றினை பற்றி எறிந்த பரமன் திருமுடி உற்றன பேசி நீ ஓடித் திரியாதே அற்றைக்கும் வந்து குழல்வாராய் அக்காக்காய் ஆழியாந்தன் குழல்வாராய் அக்காக்காய். பெரியாழ்வார் யசோதை சொன்னா, இவன் பாரு தலை முழுக்க இவ்வளவு புழுதியோட வந்திருக்கானே, இதெல்லாம் அப்படியே தலையில இருந்து அது செடுக்கு பேன் அது இதுன்னு உருவாகி தலையிலெல்லாம் ஒரே இன்ஃபெக்ஷன் வந்துடாது, அதுக்காகவாவது அவன் லூஸ் ஹேரா விட்டாலும் அழகா இருக்குங்கிறதுக்காக நாம லூஸா விடக்கூடாது, டைட்டா இழுத்து பிடிச்சு இதெல்லாம் நல்லா வாரி விட்டு எல்லாம் சரி பண்ண வேண்டாமா சொல்லு காகமே அப்படின்னா காகம் கேட்டுதான். அந்த அளவுக்கு என்ன பண்ணா, கற்றினம் மேய்த்து, கன்று இனம் என்பதுதான் கற்றினம் அப்படின்னு இந்த இடத்துல ஆயிருக்கு. எப்படின்னா தமிழிலே இதை வலித்தல் விகாரம் என்று சொல்வார்கள். ஒரு மெல்லினம் வல்லினமாக மாறினால் அதற்கு வலித்தல் விகாரம்னு பேரு. கன்றினம் இன்னுங்கிற மெல்லினம் தான் அங்க இருக்கணும். ஆனா அது பெரிய இர் கற்றினம்னு வல்லினமாக மாறி இருக்கு இல்லையா? மெல்லினம் வல்லினமாக மாறினால் அதற்கு வலித்தல் விகாரம் என்று பெயர். ஏன் அப்படி மாறி இருக்குன்னா எதுகை சுவைக்காக. பாட்டின் அடுத்தடுத்த வரி பாருங்கோ, பற்றி எரிந்த உற்றன பேசி அற்றைக்கும் வந்து, பற்றி உற்ற அற்றை, அதற்கெல்லாம் ரைமிங்கா வரணும்னா இங்க கன்றுன்னு இருந்தா நல்லா இருக்காது, கற்றுன்னு இருந்தா அதுக்கு ரைமிங்கா வரும். அதற்காக அந்த எதுகை நயத்துக்காக கன்று என்பது கற்றுன்னு ஆகி கற்றினம் மேய்த்து, இனம்னா கூட்டம், கற்றுனா கன்று, கன்று இனம், கன்றுகளின் கூட்டங்களை எல்லாம் மேய்த்து இவன் தான் மேய்க்கிறான். மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். இப்ப கிருஷ்ணனுக்கு மூணு வயசுதான். ஆயர்கள் என்ன பண்ணுவாளாம், சின்ன குழந்தைகளை கன்று குட்டிகள் தான் மேய்க்க சொல்லுவாளாம். ஆனா ஒரு ஏழு வயசாச்சுன்னா பெரிய பெரிய மாடுகளை எல்லாம் மேய்க்க விடுவார்களாம். இப்ப குட்டி கண்ணனோ இல்லையோ பெரிய மாடுகளை மேய்க்க மாட்டான். கற்றினம் மேய்த்து சின்ன சின்ன கண்ணுக்குட்டிகளை மேய்ப்பான். அது துள்ளி துள்ளி ஓடும், அதை விட துள்ளிண்டு இவன் அது பின்னாடி ஓடுவான், அதுவும் விஷமம் பண்ணும், இவனும் விஷமம் பண்ணுவான், எல்லாம் மண்ணுல புரண்டு விளையாடுவா. திருமேனி முழுக்க பூணி துழுவினில் புக்கு புழுதிகளை இந்த பொன்மேனின்னா தலையும் அப்படிதான் இருக்கும். தலை வர வேண்டாமா அப்படின்னு கேட்டா பெரியாழ்வார் யசோதை கற்றினம் மேய்த்துன்னா. காகம் சொன்னது, இவன் தலையில இருக்க புழுதிய பார்த்தா இவன் வெறும் மாடு மேய்ச்ச மாதிரி தெரியலையே, கண்ணுக்குட்டி மட்டும் மேய்ச்ச மாதிரி தெரியலையே, இன்னும் வேற ஏதோ பண்ணிட்டு வந்திருக்கான் போல இருக்கேன்னுது. பெரியாழ்வார் யசோதை சொன்னார், ஆமாமா இன்னொரு வேலையும் பண்ணிட்டு தான் வந்தான். கனிக்கொரு கன்றினை பற்றி எறிந்த, கனி அப்படின்னா இந்த இடத்துல பழம், விளாம்பழம்னு அர்த்தம். கனிக்கு அந்த விளாம்பழ அசுரனை அடிப்பதற்காக கம்சன் என்ன பண்ணியிருக்கான், கிருஷ்ணனை அழிக்கணும்னு திட்டம் போட்டு கபித்தாசுரன் என்ற ஒரு அசுரன், விளாம்பழ வடிவத்திலான அசுரன், அவனை அனுப்பி வச்சிருக்கான். ஒரு விளாம்பழ மரம், அதுல விளாம்பழ வடிவத்துல ஒரு அசுரன் கபித்தாசுரன் தொங்கின்னு இருக்கான். கனிக்கு அந்த விளாம்பழ அசுரனை அடிப்பதற்காக ஒரு கன்றினை, தன் கோஷ்டியில இருக்கக்கூடிய ஒரு கன்றை எடுத்தானாம். அது வெறும் கன்றுக்குட்டி கிடையாது, அதுவும் ஒரு அசுரன், கம்சன் அனுப்பின அசுரன். அவனுக்கு வத்சாசுரன்னு பேரு. நம்ம ஆண்டாள் நாச்சியார் கூட திருப்பாவேல கன்று குணிலா எறிந்தாய் கழல் போற்றின்னு இந்த வரலாற்றை பாடியிருக்கா பாருங்க. அப்போ கனிக்கு அந்த விளாம்பழ அசுரனாகிய கபித்தாசுரனை அடிக்க ஒரு கன்றினை தன் கோஷ்டியில பார்த்தா ஒரு ஒரே ஒரு கண்ணுக்குட்டி, அது ஒரிஜினல் கண்ணுக்குட்டி இல்ல, அவன் வத்சாசுரன்னு ஒரு அசுரன் கண்ணுக்குட்டி வடிவத்துல வந்திருக்கான். புரிஞ்சு கொடுத்து கிருஷ்ணனுக்கு ஒரு கன்றினை பற்றி அந்த கண்ணுக்குட்டி அப்படியே நாலு காலையும் பிடிச்சு இழுத்தானோ. இந்த கையால ரெண்டு கால், அந்த கையால ரெண்டு கால், அப்படி பிடிச்சானோ. பிடிச்சு என்ன பண்ணான்னா எரிந்த நேரா விளாம்பழத்தின் மேல எரிஞ்சுட்டான். எரிஞ்சதை என்னாச்சுன்னா, இந்த முள்ள முள்ளால எடுக்கணுங்கிற மாதிரி அசுரனை வச்சே அசுரனை அடிக்கிறேன்னு சொல்லி கன்றுக்குட்டி அசுரனாகிய வத்சாசுரன் விளாம்பழ அசுரனாகிய கபித்தாசுரன் மீது மோத ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து கீழே விழுந்தார்கள். இருவருமே மாண்டு போனார்கள். இப்படியெல்லாம் ஒரு கண்ணுக்குட்டியை பிடிக்கிறாப்புல பிடிச்சு இவன் ஒரு தடவை டைவ் அடிச்சு ஒரு சுத்து சுத்தி அதை தூக்கி வீசி இத்தனையும் பண்ணி இவ்வளவு விஷமம் எல்லாம் பண்ணிட்டு வந்தா புழுதியாகாம வேற என்ன ஆகும்? அடிச்சு மோதி எல்லா இடத்துலயும் பார்த்தா அப்படியே புழுதியும் எல்லாம் கிளம்புறது, மண்ணல் புழுதி எல்லாம் எல்லா இடத்துலயும் சிதறும்படியாகத்தானே இவன் விளையாடுறான். அப்ப வெறுமன கண்ணுக்குட்டி மேய்ச்சிட்டு வந்தா கொஞ்சம் அழுக்காகும்னா இவன் பண்ற இந்த லீலையெல்லாம் இருக்கே, கற்றினம் மேய்த்து கனிக்கு ஒரு கன்றினை பற்றி எறிந்த இத்தனையும் மட்டும் வந்தா அழுக்காதானே இருக்கும். நாம தானே வாரி விடணும், நாம தானே செடுக்கெடுத்து விடணும், இதெல்லாம் நாம் பண்ணாம வேற யார் பண்ணுவா அப்படின்னு இப்ப காகத்திட்ட பெரியாழ்வார் யசோதை கேட்டா. உடனே காகம் சொன்னதான், இல்ல மாடு மேய்க்கிற பையன்னா அப்படித்தானே இருக்கும், அதுதானே ஒரு அடையாளம். ஆயர்களுக்கே சொல்லுவா, அவளுக்குன்னு அந்த ஒரு இயல்பு இருக்கும், இடை உடை, இடை பாவனை, நடை, முடை நாற்றம், அதெல்லாமே அவளுக்கு இருக்கும்னு. அது போல மாடு மேய்க்கிற பையன் அவன் தலை அப்படியே செடுக்கா இருக்கு, புழுதியோட இருக்கு, அது பாட்டுக்கு இருந்துட்டு போட்டுமே. ஏன்னா அந்த பசுவின் பாத தூளி மேல படிஞ்சிருந்தாதானே அவன் ஆயன் என்பதற்கு அடையாளம்னுது. அதுக்கு பெரியாழ்வார் யசோதை பதில் சொன்னா, அவன் மாடு மேய்ச்சாங்கிறதும் சரிதான், கண்ணுக்குட்டி எடுத்து விளாம்பழத்தை அடிச்சாங்கிறதும் சரிதான், ஆனா அவன் யார் தெரியுமா? கற்றினம் மேய்த்து கனிக்கொரு கன்றினை பற்றி எறிந்த பரமன் திருமுடி. பரமன் என்றால் ரொம்ப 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 உயர்ந்தவன் அர்த்தம். அதாவது சான்ஸ்கிரிட்ல பரோ மா யஸ்மாத்து ச பரமஹாங்கிறா.
யாரை விட உயர்ந்தவன் வேற ஒருத்தன் கிடையாதோ அவனுக்கு தான் பரமன்னு பேரு. ரொம்ப உயர்ந்த பகவானா இருக்கானே அவனுடைய திருமுடி போய் இப்படி செடுக்கு பிடிச்சிருந்தா அதை நாம பார்த்துன்னு சும்மா இருக்கலாமா? அப்ப திருமுடி, இந்த இடத்துல முடி என்றால் அவனுடைய கேசபாசம்னு அர்த்தம். திருமுடி பகவானுக்கே உரித்தான சிறப்பான கேசபாசம் யாருடையது? பரமன் திருமுடி. அத போய் இப்படி அதெல்லாம் அப்படிதான் இருக்கும், அவன் மாடு மேய்க்கிற பையன் அப்படின்னு விட்டுட முடியுமா? அதனால காகமே கொஞ்ச நேரம் வந்து அழகு காட்டு, இவன் மாடு மேய்ச்சதுலயும் கண்ணுக்குட்டியை தூக்கி விளாம்பழத்து மேல அடிச்சதுலயும் அதனால கலந்த புழுதி இதெல்லாம் என்னென்ன படிஞ்சிருக்கோ எல்லாத்தையும் அப்படியே தலையிலேருந்து நீக்கி அழகா செடுக்கெடுத்து இப்ப வாரி விட்டுடலாம் பார் அப்படின்னா. இப்ப காகம் ஒரு கேள்வி கேட்டுதான், நியாயமான கேள்வி. இவன் இப்ப இன்னைக்கு ஒரு நாள் தான் மாடு மேய்க்கிறதுக்குன்னு போறானா? அவன் தினந்தோறும் மாடு மேய்க்கக்கூடிய ஆயன்தானே. இப்ப நாளைக்கு அவன் திரும்ப மாடு மேய்க்க போனான்னா மறுபடியும் இதே புழுதியோட தானே வருவான். இப்ப இன்னைக்கு நீ தலைவாரி விட்டுடுற, இன்னைக்கு புழுதி போயிடுத்தும்ப, நாளைக்கு திரும்ப அதே புழுதியோட வருவானே, அப்ப என்ன பண்ணுவ? அதனால இவனுக்கு தலைவாரி விட்டு பிரயோஜனம் இல்லை. இதுவும் சரின்னு தான் தோணும் உங்களுக்கே. யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் என்னைக்கோ ஒரு நாள் தெரியாதனமா மாடு பின்னாடி போய் புழுதி எல்லாம் படிஞ்சு வந்திருக்காருன்னா அன்னைக்கு எல்லாம் தலைவாரி விட்டுட்டோம், இனிமே கேர்ஃபுல்லா இருப்பாருன்னா பரவாயில்ல. கிருஷ்ணனுக்கு தினந்தோறும் தொழிலே அதான். மறுநாளும் அதே மாடு பின்னாடி தான் போக போறான், அதே புழுதி படத்தான் போறது. இன்னைக்கு இந்த அசுரன்னா நாளைக்கு இன்னொரு அசுரனோட சண்டை போட போறான், இன்னைக்கு இங்க விளையாடினான்னா நாளைக்கு இன்னொரு இடத்துல விளையாட போறான். இவனுக்கு எப்படினாலும் திரும்ப திரும்ப தலையில புழுதி வந்துன்னு தானே இருக்கும். இதை நீ எப்படி தொலைச்சு விட முடியும் அப்படின்னு கேட்டுதான் காகம். அதுக்கு பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்றா, இதோ பாரு, இந்த மாதிரி ஏதாவது எடக்கு மடக்கு பேசி ஓடி போலான்னு பாக்காத, உற்றன பேசி நீ ஓடி திரியாதே. உற்றன அப்படின்னா ஏற்ற வார்த்தைன்னு அர்த்தமா. எதுக்கு ஏற்ற வார்த்தைன்னா பறவைக்கு ஏற்ற வார்த்தையாம். ஏன்னா பறவை அப்படின்னால என்னன்னா பறந்து போயிடுறது, யாராவது தப்பிச்சு போயிட்டா பறந்து போயிட்டான்னு சொல்லுவோம் இல்லையா? அது போல உற்றன பறக்கும் பறவைங்கிறது சரியா இருக்கு. அதுக்கு ஏத்த மாதிரி எப்படிடா பறந்து போலாம், எப்படிடா தப்பிச்சு போலாம் அப்படிங்கிறதுக்கு ஏற்றபடி உற்றன நீ தப்பிச்சு போவதற்கு ஏற்றபடியான வார்த்தைகளையே பேசி, இப்படி அது பண்ணா என்னாகும் இது பண்ணா என்னாகும்னு பேசி நீ ஓடி திரியாதே. இந்த இடத்துல திரியாதேன்னா போகாதேன்னு அர்த்தம். நீ ஓடி திரியாதேனா ஓடி போகாதேன்னு அர்த்தம். அதை பாரு, நாளைக்கு அவன் திரும்ப புழுதியோட வந்தா என்ன பண்ணுவ, இன்னைக்கு புழுதி இருந்தா என்ன பண்ணுவ, இப்படி எல்லாம் கேள்வி கேட்டுட்டு ஓடாத. நாளைக்கும் புழுதியோட தான் வருவான், நாளைக்கும் தலைவாரணும். அப்ப என்ன பண்ணணும்னா நீ தான் நாளைக்கும் வரணும்ட்டா. இந்த பாட்டு பாருங்க, சேர்த்து அப்ளிகேஷன் போட்டாச்சு. அற்றைக்கும் வந்து குழல்வாராய் அக்காக்காய், ஆழியாந்தன் குழல்வாராய் அக்காக்காய். அற்றைக்கும் அப்படின்னா நாள்தோறும்னு அர்த்தம், டெய்லி ஒவ்வொரு நாளும்னு அர்த்தம். அதனால எற்றைக்கும் அப்படின்னா எல்லா காலமும்னு அர்த்தம். அது போலதான் அற்றைக்கும் என்று சொன்னாலும் நாள்தோறும் என்று மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். அற்றைக்கும் ஒவ்வொரு நாளும் இதே இடம் நீ வர வேண்டும். குழல்வாராய் அக்காக்காய், கண்ணனுடைய குழலை வாருவதற்காக.
காகமே நீ வர வேண்டும், அதனால ஏதோ ஒரு நாள் மட்டும் உன்னை கூப்பிட்டுட்டு நாளைக்கு விட்டுடுவேன்னு நினைக்காத, ஒவ்வொரு நாளையும் நீ தான் வரணும். ஏன்னா இவன் ஒவ்வொரு நாளும் வெளில போவான், தலையில புழுதியோடு தான் வருவான், அதை எல்லாத்தையும் நாம தானே தொடச்சு விடணும், வேற யார் பண்ணுவா? அதனால அற்றைக்கும் வந்து குழல்வாராய் அக்காக்காய், தினந்தோறும் வா, குழல் வாருவதற்கு உதவி செய்யினா. காகம் கேட்டுதான், என்னது தினந்தோறும் நான் வரணுமா, எனக்கு வேற வேலை இல்லையான்னுது. பெரியாழ்வார் யசோதை பார்த்தா, நாலு பாட்டு உனக்கு பொறுமையா சொல்லி பார்த்தேன், அஞ்சாம் பாட்டுல நீ ரொம்ப அடம்பிடிச்சுட்ட, இன்னைக்கு பாருங்க காகம் நிறைய பேசிடுது. அதனால பெரியாழ்வார் யசோதை சொன்னா, நீ மட்டும் வம்பு பண்ணேன்னு வச்சுக்கோ, கிருஷ்ணன் கைக்கு பின்னாடி சக்கரம் ஒளிச்சு வச்சுட்டு இருக்கான், தெரியாதுன்னு நினைச்சியா? சக்கரத்தை எடுத்து ஏவினான்னா நடக்கிறதே வேற. ஆழியான் தன் குழல்வாராய் அக்காக்காய், ஆழி என்றால் சக்கரம்னு அர்த்தம். ஆழியான் திருக்கையிலே சக்கராயுதம், சுதர்சன சக்கரத்தை ஏந்தியவன். ஆழியான் தன் குழல்வாராய் அக்காக்காய், சக்கரத்தை ஏந்திய பகவானுடைய குழலை வாருவதற்காக அழைக்கிறேன். யாரெல்லாம் எதிர்த்து நிக்கிறாளோ வம்பு பண்றாளோ அவளெல்லாம் சக்கராயுதத்தால தண்டிச்சிருவான். காகமே நீ இப்படி ஏதாவது பண்ணேன்னு வச்சுக்கோ, நேரா சக்கராயுதம் தான் உங்ககிட்ட பேசும். ஜாக்கிரதை, ஒழுங்கா வந்து கோஆபரேட் பண்ணு, ஒத்துழைச்சுடு. கிருஷ்ணனுக்கு ஒவ்வொரு நாளும் குழல் வாருவதற்கு நீதான் வர வேண்டும்ங்கிறா. அதுதான் இந்த அஞ்சாம் பாசுரம். கற்றினம் மேய்த்து கனிக்கொரு கன்றினை பற்றி எறிந்த பரமன் திருமுடி உற்றன பேசி நீ ஓடித் திரியாதே அற்றைக்கும் வந்து குழல்வாராய் அக்காக்காய் ஆழியாந்தன் குழல்வாராய் அக்காக்காய். கற்றினம் மேய்த்து கனிக்கொரு கன்றினை பற்றி எறிந்த பரமன் திருமுடி உற்றன பேசி நீ ஓடித் திரியாதே அற்றைக்கும் வந்து குழல்வாராய் அக்காக்காய் ஆழியாந்தன் குழல்வாராய் அக்காக்காய். கண்ணுக்குட்டிகள் எல்லாம் மேய்ச்சு ஒரு விளாம்பழத்தை அடிப்பதற்காக கண்ணுக்குட்டியையே தூக்கி வீசி இப்படியெல்லாம் விளையாடி புழுதி படிந்த பரமனாகிய சர்வேஸ்வரனுடைய அந்த திருமுடி, அதை நாம வர வேண்டாமா? அதனால நீ சும்மா இந்த எதிர்த்து பேசுறது, உனக்கு ஏற்றபடி நீ தப்பித்து செல்வதற்கு ஏற்றபடி இந்த வார்த்தைகள்லாம் பேசி ஓடி போகலாம்னு நினைக்காத. ஒவ்வொரு நாளும் அவன் குழல் வாருவதற்காக காகமே நீதான் வரணும், சக்கரத்தை ஏந்திய பகவானின் குழல் வாருவதற்கு நீதான் வர வேண்டும் என்கிறாள் பெரியாழ்வார் யசோதை. இது பாட்டின் திரண்ட பொருள். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: The Lord reared the calves and threw a calf into a wood apple fruit to destroy the two demons. The hair of that Lord has to be combed. So, O crow, you come here instead of arguing against me and trying to escape every day you should come to help me comb the hair of the Lord who has the disc in his hand என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இப்போ கொஞ்சம் மிரட்டியே பெரியாழ்வார் யசோதை சொல்லிட்டா, நீ ஒழுங்கா வந்துதான் ஆகணும்னு. இப்ப காகம் சொன்னதான், இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் நான் வரமாட்டேன்னு மறுக்க முடியாது.
எவ்வளவு நேரம் ஆகும்னு மட்டும் சொல்லு. ஏன்னா இப்போ தலைவாடுறதுக்கு வரேன்னு சொல்லிட்டேன், நானும் அழகு காமிச்சுட்டே இருப்பேன், நீயும் தலைவார ஆரம்பிப்ப, தலைவாடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு எனக்கு தெரிய வேண்டாமா? அதனால வரேன், ஒத்துக்கிறேன், இன்னைக்கு மட்டும் இல்லை எல்லா நாளுமே வருகிறேன். ஆனா தலைவாருவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு கேட்டது காகம். அதுக்கு பெரியாழ்வார் யசோதை பதில் சொன்னாலாம், நரகாசுரன் தெரியுமான்னா தெரியுமேன்னு இது காகம். நரகாசுரனை அழிப்பதற்கு கிருஷ்ணனுக்கு எவ்வளவு நேரம் ஆச்சோ அவன் தலைய வாடுறதுக்கு எனக்கு அதே நேரம் தான் ஆகும்னா. நரகாசுரனை அழிப்பதற்கு கிருஷ்ணனுக்கு எவ்வளவு நேரம் ஆச்சோ அவன் தலையிலேருந்து செடுக்கு எடுத்து அவன் தலை வாடுறதுக்கு எனக்கு அதே நேரம் தான் ஆகும்னா. புரியலையே? அடுத்த பாட்டில் புரியும். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.